விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சதை பார்த்தோம். திராவிட மாடலோட அடுத்த ஷாக், அது இடைத்தேர்தல் முடியட்டும் மக்களுக்கு ஒரு ஷாக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி கரெக்டாக தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற பிறகு தமிழக மக்களுக்கு ஒரு ஷாக் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஷாக்னா எலக்ட்ரிக்கல் ஷாக், அதாவது மின்கட்டண உயர்வு. கிட்டத்தட்ட நாலரை சதவீதம் மின்கட்டணத்தை உயர்த்திருக்காங்க தமிழக அரசு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் நீங்க இந்த காலகட்டத்தை பார்க்கணும். பாராளுமன்ற தேர்தல் நடந்த போது மின் கட்டணத்தை உயர்த்தினாங்களா? இல்ல. விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பாக உயர்த்தினாங்களா? இல்ல. இப்போ உயர்த்தி இருக்காங்க. ஏன்? இப்ப தேர்தலாம் நடந்து முடிஞ்சாச்சு, மின் கட்டண உயர்வு பண்ணியாச்சு. மக்கள் வந்து கேள்வி கேட்டால் கூட வாயை அடைப்பதற்காக பத்திரிகைக்காரங்க தயாரா இருக்காங்க. அதுக்கு இவங்க ரெடியா ஒரு ஆன்சர் வச்சிருக்காங்க, அது பின்னால சொல்றேன். அடுத்த தேர்தல் வரும்போது மின் கட்டண உயர்வு மக்கள் மறந்துடுவாங்க, ஐநூறு ரூபா கொடுத்தா போதுமே. ஆகவே சரியான தருணத்தை எதிர்பார்த்து மக்களை ஏமாற்றி மின் கட்டண உயர்வை அமல்படுத்தி இருக்கிறார்கள். நான் சொல்றது டியூரேஷன் ஆஃப் the hike பண்ண அனௌன்ஸ் பண்ண பீரியடுக்காக சொல்றேன். இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வழக்கம் போல இவங்க செய்யறதெல்லாம் செஞ்சிட்டு பழிய தூக்கி மத்திய அரசு மேல போட்டுருவாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மின் கட்டண உயர்வு மத்திய அரசின் நெருக்குதலால் நடைபெற்றது. நாங்களாம் எங்களுக்கெல்லாம் மின் கட்டண உயர்வு கொடுக்கணும் எங்களுக்கு நான் நினைக்கவே இல்லை. திராவிட மாடல் அரசு அப்படியா பண்ணும்? மத்திய அரசு நெருக்குதல் கொடுத்து நாங்க என்ன பண்ண முடியும்? இதற்கு முன்பு இதே போல மின் கட்டணத்தை உயர்த்திய போதும் இதே பழியை தூக்கி மோடி மேல போட்டாங்க. இப்ப அதே பழியை தூக்கி மோடி மேல போடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிஎஸ்எஸ், அதாவது ரிவாம்ப்டு டிஸ்ட்ரிபியூஷன் செக்டார் ஸ்கீம், அதுல வந்து சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதை செயல்படுத்தணும்னா நாங்க மின் கட்டணத்தை உயர்த்தி ஆகணும். இந்த ஆர்டிஎஸ்எஸ்ல இந்த மாதிரி மின் கட்டணத்தை உயர்த்துங்க சொல்லியிருக்காங்களா? இது மக்களுக்கு யாருக்கும் தெரியாது, எங்கேயுமே அந்த மாதிரி சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் the மின்சாரம் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட்டுக்கு மேல வந்து நாற்பது பர்சன்ட் தான் இங்கே உற்பத்தி ஆகுது. அறுபது பர்சன்ட் மத்திய தனியார்ட்ட வாங்குறாங்க, மத்திய தொகுப்புலேருந்து எடுக்கிறாங்க. அப்போ சிக்ஸ்டி பர்சன்ட் இப்படி எடுக்கக்கூடிய மின்சாரத்தை வாங்கக்கூடிய மின்சாரத்துல fifty percent is transmission loss, பதினஞ்சு பர்சன்ட் லாஸ். இந்த டிரான்ஸ்மிஷன் லாஸை குறைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்றீங்க? ஒவ்வொரு ஆண்டும் டிரான்ஸ்மிஷன் லாஸை குறைக்கணும். அப்போ இப்போ உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் பல இடங்கள் ரூரல்ல அதை அப்கிரேட் பண்ணணும். ஒரு நாற்பது வருஷம் முன்னால் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் அப்படியே வச்சிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் சரிப்படுத்தணும். இதுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இபி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி சரிப்படுத்துவதற்கு, லூப் ஹோல்ஸை அடைப்பதற்கு நீங்க என்ன நடவடிக்கை ஒவ்வொரு ஆண்டும் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் தான் அவங்க கேட்குறாங்க கேள்வி. இது சரியா தப்பா? இப்போ அவங்க கொடுக்குற மின்சாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் வீணா போகுது, பதினஞ்சு பர்சன்ட்.
இது முதல் கேள்வி. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மின்கட்டண உயர்வை ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி திட்டமிட்டு இந்த மின்கட்டண உயர்த்தப்படும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் அனௌன்ஸ் பண்ணுங்க, ஃபேக்டரிக்கு இவ்வளோ கட்டணம், பொதுமக்களுக்கு இவ்வளோ, ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி அனௌன்ஸ் பண்ணுங்க, நடுவில் நடுவில் அனௌன்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா it will be useful for planning to the industry. இது அதில் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ல ஒன்று. மூணாவது பாருங்க, எல்லா தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையுமே ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட வேண்டும். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு மத்திய அரசு மானியம் கொடுக்கிறது, இவங்க ஒன்றும் சும்மா பண்ணல. இந்த ஸ்மார்ட் மீட்டர்ல பொருத்தினா என்ன லாபம்னா, சுட முடியாது, திருட்டு கரண்ட் கணக்காமிக்க முடியாது. இப்ப எல்லா வீடுகள்ல பல வீடுகள்ல நம்ம ஸ்மார்ட் மீட்டர் நகரங்கள்ல பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு இது அண்ணாமலை வந்து பிரஸ் மீட்ல இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கார், எல்லாம் நம்ம கவனிக்கணும். தமிழ்நாட்டுல மத்திய அரசு வந்து மூணு புள்ளி ஒன்பது கோடி அளவுக்கு வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இத்தனை மீட்டர் நீங்க பொருத்தணும் இணைப்புகளுக்கு, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு கோடி அளவு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் இரண்டு புள்ளி ஏழு கோடி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட வேண்டி இருக்கிறது. இந்த ஸ்மார்ட் மீட்டர்ல பொருத்தப்பட வேண்டிய மீட்டர்கள்ல பல பெரிய பெரிய ஃபேக்டரிகளும் அடங்கும். அப்ப பெரிய கம்பெனி, ஒரு ஃபேக்டரி, ஒரு மீடியம் சைஸ் ஃபேக்டரி ஸ்மார்ட் மீட்டரே கிடையாது. அப்ப அந்த கரண்ட் வந்து எப்படி வேணா மேனிப்புலேட் பண்ணலாம், ஸ்மார்ட் மீட்டர்ல பண்ண முடியாது. ஏன் பண்ணல? அப்ப அவங்ககிட்ட கையில காசு வாங்கிட்டு இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்றியா? அப்ப நீங்க பண்ணக்கூடிய ஊழலுக்காக டான்ஜெட்கோவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டு அந்த நஷ்டத்துக்கான காசை மக்கள் தலையில் கட்டுகிறீர்களா? இது அண்ணாமலை இந்த கேள்வி கேட்டிருக்கார். அந்த இன்டர்வியூ வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் போய் அவசியம் கேட்கணும், ரொம்ப தெளிவா கேட்கிறார். இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் நம்ம நாற்பது பர்சன்ட் தான் மின்சாரம் உற்பத்தி பண்றோம். அந்த நாற்பது பர்சன்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரத்தையும் இது வந்து அவங்க அதுவும் கேட்கறாங்க. லோட் ஃபேக்டர் என்று ஒன்று இருக்கு, அதாவது நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய efficiency of the production, current production. நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் எஃபிஷியன்சி இருக்கு. தமிழ்நாட்டில் சிக்ஸ்டி பர்சன்ட் தான் எஃபிஷியன்சி. ஏன்? எல்லா காயலாங்கடைக்கு போகக்கூடிய மிஷினை வச்சு எஃபிஷியன்சி எப்படி நீங்க கொண்டு வர முடியும்? அந்த மிஷினரி ஏதாவது அப்டேட் பண்ணாங்களா? அப்டேட் பண்றாங்களா? அதுக்காக பிளான் இருக்கா? அதுக்காக பட்ஜெட் அலோகேஷன் இருக்கா? இல்லை அலோகேஷன் வந்து பண்ணாமே இருக்காங்களா? இதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது இல்லையா? இப்போ பாருங்க, இந்த பிஜிஆர் எனர்ஜி ஊழல்ன்ட்டு அண்ணாமலை அடிக்கடி சொன்னார். மேட்டூர் தெர்மல் பவர் பிளான்ட்ல தான் வந்து இருக்கிறதுலே மினிமம் இந்த பவர் லோடு ஃபேக்டர் இருக்கக்கூடியது பிஜிஆர் கம்பெனி தான் பண்ணிட்டு இருக்கான். அப்ப மினிமம் எஃபிஷியன்சி உள்ள மாதிரி ஒரு அமைப்பை வந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேட்டூர் டேம்ல அந்த தெர்மல் ஃபேக்டரி நடத்தக்கூடிய பிஜிஆர் கம்பெனிக்கு எண்ணூறு கம்பெனியுடைய ப்ரொடக்ஷனை திருப்பி கொடுக்குறாங்க. இப்ப எண்ணூர்லேயே அதே நிலைமை. அப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வேண்டுமென்ற மின்சார வாரியமோ மின்சார தயாரிக்கக்கூடிய அமைப்புகளோ நிர்வாகமோ நஷ்டத்தில் இயங்க வேண்டும் என்பதற்காகவே திட்டம் தீட்டுறாங்களா?
இதான் நமக்கு வரக்கூடிய சந்தேகமே. இப்ப நாடு முழுக்க எல்லா மின்சார வாரியம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிறது. அதுல நம்பர் ஒன் லாஸ் இருக்கக்கூடிய மின்சார வாரியம் வந்து தமிழ்நாடு. எப்படி இந்த மாதிரி ஆச்சு? இதை சரி செய்ய ஏன் நடவடிக்கை எடு எடுக்கல? இதான் நமக்கு முன்னால் வரக்கூடிய கேள்வி. சரி, இப்போ வந்து சும்மா ஒரு பக்கம் மின்மிகை மாநிலம் ஒரு க கதை வேற விடுறாங்க. அதால மின்மிகை மாநிலமே இல்லை. சொன்னாலே ஆரம்பத்திலே சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து வெளியில தான் வந்துட்டு இருக்கு. இப்போ மத்திய அரசு என்ன சொல்றாங்க, சோலார் மூலமாக சூரிய ஒளி சக்தி மூலமாக கொடுப்பதற்கு அவங்களும் மானியம் கொடுக்குறாங்க. எல்லா வீட்லயும் இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு பண்ணுங்க, ஒன் கிலோ வாட் போடுங்க, மானியம் கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து கரண்ட் செலவு மிச்சம் ஆகும். பண்ண வேண்டியதானே. நீங்க உங்க வீட்டுக்கு போய் ஒன் கிலோ வாட் நீங்க வந்து சோலார் போடுறேன் அப்படின்னு நீங்க போய் உங்க பக்கத்துல உள்ள இபி ஆஃபீஸில் போய் கேட்டீங்கன்னா குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுக்காம உங்களுக்கு அந்த ஒன் கேவி வந்து இன்ஸ்டால் பண்றதுக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை. அதே போல சின்ன சின்ன கம்பெனிஸ் அவங்கள ஒன் மெகாவாட் அளவுக்கு சோலார் போட முடியும். ஒன் எவ்ரி ஒன் கிலோ வாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம், எவ்ரி ஒன் மெகாவாட்டுக்கு இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்காமல் தமிழகத்தினுடைய இபியில எந்த வேலையும் நடப்பதில்லை. இதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. அதனால இவங்க என்ன பண்றாங்க, இதே போல அப்புறம் இன்னொன்னு, அந்த ஃபீடர் என்று சொல்லக்கூடிய அந்த மின்சார பெரிய அளவுல ஹை டென்ஷன் இதை பகிர்ந்து அனுப்பக்கூடிய ஃபீடர்ஸ் இருக்கு, அதெல்லாம் அப்கிரேட் பண்ண சொல்லி மத்திய அரசு அதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஆனால் மொத்தம் உள்ள ஃபீடர்ல ரெண்டு பர்சன்ட் மட்டும் தான் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, நைன்டி எயிட் பர்சன்ட் அப்கிரேட் பண்ணல. அப்ப என்ன அர்த்தம்? மின்சாரம் வந்து கசிந்து வீணா போய் அதனால நஷ்டமானாலும் பரவாயில்லை, அதுக்கு மத்திய அரசு மானியம் கொடுத்தா கூட அதை நாங்கள் செய்ய மாட்டோம், நஷ்டத்துல இயங்கும், அந்த நஷ்டத்தை வந்து உன் தலையில கட்டுறேன், நீ ஏத்துக்கோ, பழியை வந்து மோடி தலையில போட்டுறேன், நான் தப்பிச்சிடுறேன். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நயவஞ்சகமான அரசு பாருங்க. ஆகவே மக்கள் விழித்து கொள்ளாதவரை இப்படிப்பட்ட அராஜகம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இவர்கள் திருடுவதற்காக இப்படி விலையேற்றம் செய்து அதை மக்கள் தலையில் கட்டுகிறார்கள். சுருக்கமா சொன்னோம்னா.